பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் திரியேக நாமத்தினாலே ஆமென். இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் மட்டுமாய் நம்மளை வழிநடத்தி வந்தாரு. இந்த இயேசு எவ்வளவு நல்லவர். இந்த ஜூலை மாதம் ஆரம்பித்தது போல இருந்தது, இந்த ஜூலையில் முடிக்க கர்த்தர் கிருபை செய்தார். இந்த ஆகஸ்ட் மாதத்துல பெரிய ஒரு ஆசீர்வாதம். இந்த புதிய மாதம் நமக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருக்க கர்த்தர் கிருபை செய்வார். இந்த ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெட்கப்படவில்லை, அவைகள் பிரகாசம் அடைந்தன. தேவாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. தேவாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். வழி நடத்தோ வல்லவரே, கைவிடாத தூயவரே. வழி நடத்தோ வல்லவரே, கைவிடாத தூயவரே. பிரசன்னம் பிரசன்ன தேவ பிரசன்ன. உலகமெல்லாம் மாயையா, உலகமெல்லாம் மாயையா, உம்மன் ஒன்றே போதுமையா, உம்மன் ஒன்றே போதுமையா. ராஜாவும் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், சமூகத்தில் சிறகில்லாமல் வாழ்கிறேன். உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பனானீரே. என் தஞ்சமானீரே, என் கோட்டையானீரே, என் துருகமானீரே, என் நண்பனானீரே. உங்க பிரசன்னத்தில் சிறகில்லாமல் பறக்கிறேன், உங்க சமூகத்தில் குறைவில்லாமல் வாழ்கிறேன். ஒருவேளை ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ளே நீ வருவாயானால் உன்னுடைய வாழ்க்கையை இந்த மாதத்துல சமாதானத்துல நிலைத்திரு என்ற வாக்குத்தத்தத்தை நாம் கேட்க இருக்கிறோம். இந்த சமாதானத்தில் நிலைத்திரு. வேத வசனத்திலே பார்க்கும்போது ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி ஏழாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். தூரமா இருக்கிறவர்களுக்கும் சமீபமா இருக்கிறவர்களுக்கும் சமாதானம் சமாதானம் என்று கூறும் உதடுகளின் பலனை சிருஷ்டிக்கிறேன். அன்பு பிரியமானவர்களே, விசேஷமாக இந்த ஆகஸ்ட் மாதத்துல, இந்த புதிய மாதத்துல சமாதானத்தை கொடுக்க ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். இந்த ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்துல நான் படிக்கும் போது முன்பதான சில வசனங்களை பதினேழாவது வசனத்துல வாசிக்கும் போது, தங்கள் மனம் போன போக்கில இஸ்ரவேல் ஜனங்கள் மாறுபாடாய் நடந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது மனம் போன போக்கில his will full ways என்று சொல்லி பார்க்கிறோம். His willful வே, அவர்களுடைய மனம் போக்கிலே நடந்தார்கள். அன்பு பிரியமானவர்களே, ஒருவேளை ஜூலை மாதம் வரைக்கும் நம் மனம் போன போக்கிலே வாழ்ந்து இருந்திருக்கலாம். இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு சமாதானம், திரும்பி வா, இயேசுவினிடத்துல திரும்பி வா, உனக்கு சமாதானத்தை கொடுக்க ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். பழைய ஏற்பாட்டு காலத்துல பார்க்கும் பொழுது ஆபிரகாமுக்கும் லோத்துக்கும் ஒரு பிரச்சனை வந்தது. ஆபிரகாம் வறட்சியான இடத்திலையும் அவர் கடந்து போனார். ஆனால் லோத்துவை குறித்து பார்க்கும் பொழுது சோதோம் கொமோரா பட்டணத்திலே போய் சார்ந்து கொண்டார். அன்பு பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில மனம் போன போக்கில இது வரைக்கும் வாழ்ந்ததுண்டா? இன்றைக்கு ஆண்டவர் உன்னை அழைக்கிறார், சமாதானத்துக்கு நேராக உன்னை அழைக்கிறார். தூரமா இருக்கிறவர்களுக்கும் சம்-, சமீபமா இருக்கிறவர்களுக்கும் I will heal him, I will guide him, restore and comfort him என்று சொல்லி ஆங்கில வேதாகமத்தில் அழகாக மூன்று காரியங்கள், I will heal, I will guide, I will restore and comfort என்று சொல்லி நான்கு காரியங்களை இந்த நாளில நீ சமாதானத்துக்குள்ளே நீ வருவாயானால் உன்னை குணமாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீ சமாதானத்துக்குள்ளே வருவாயானால் நான் உன்னை வழி நடத்துவேன் என்று சொல்லுகிறார். நீ சமாதானத்துக்குள்ளே வருவாய் என்று சொன்னால் உன்னை திரும்ப புதுப்பிப்பேன், ரெஸ்டோர் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக கடைசியாக ஆறுதலின் தெய்வம், கம்ஃபோர்ட் ஹிம். அன்பு பிரியமானவர்களே, இந்த நாளிலே இயேசு சாமி அந்த சீசர்கள் மிகவும் பயந்து போயிருந்தார்கள். யூதர்கள் என்றையும் எங்களையும் கொன்று விடுவார்கள் என்று சொல்லி பயந்து போய் ஒரு வீட்டு அறையிலே கதவை பூட்டி உள்ளே வாழ்ந்தார்கள். அப்பொழுது இயேசு அவர்களுடைய நடுவிலே நின்று, வசனம் சொல்லுகிறது, யோவான் புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் பத்தொன்பது இருபது இருபத்தோரு வசனங்களிலே, அவர் யூதர்களுக்கு பயந்ததினால் கதவுகள் பூட்டப்பட்டிருக்கையில் இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் என்றார். ஏன் என்று சொன்னால், இன்றைக்கும் ஒருவேளை சீசர்களை போன்று நாம் பயந்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். பயந்து உன் வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நீ பயத்தை தூரத்திலே தள்ளி போடு, இந்த நாளிலே உனக்கு சமாதானம் என்று சொல்லி ஆண்டவர் அதே மீண்டுமாக அவருடைய கைகளையும் விலா எலும்புகளையும் காண்பித்து, இதோ சிலுவையில அறையப்பட்ட நான் உங்களுக்காக உயிரோடு எழுந்தேன் என்று சொல்லி மீண்டுமாய் மறுபடியும் அவர்களுக்கு உங்களுக்கு சமாதானம் என்று சொல்லி சொன்னார். அன்பு பிரியமானவர்களே, இந்த நாளில நம்முடைய வாழ்க்கையில மனம் போன போக்கிலே போய் கொண்டிருந்த நாட்கள் உண்டு. இந்த நாளில இயேசு சமாதானத்துக்குள்ளே அழைக்கிறார். இந்த நாளிலே நீ ஆண்டவரிடத்துல வருவாயா? ஆண்டவர் அந்த சமாதானத்துக்குள்ளே வரும்பொழுது உன்னை குணமாக்குவேன், உன்னை வழி நடத்துவேன், உன்னை புதுப்பிப்பேன், உனக்கு ஆறுதலை அளிப்பேன் என்று சொல்லி இந்த சீசர்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை. உங்களுக்கு சமாதானம் என்று சொன்ன பிறகு அவருடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பயங்கள் நீங்கி போனது. அன்பு திருச்சபையாரே, இந்த காணொலி வழியாய் பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த ஆகஸ்ட் மாதத்துல உன் பயத்தை கர்த்தர் நீக்கி போடுவார். ஆகஸ்ட் மாதத்துல உனக்கு சமாதானத்தை கொடுக்க ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். ஒரு இடத்துல நான் பார்க்கும்போது கடவுள் வித்தியாசமாக செடிகளை படைத்திருக்கிறார், வித்தியாசமாக இந்த உலகத்தை படைத்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு மனிதன் இப்படியாக கடவுளிடத்தை கடவுளிடத்துல கேள்வி கேட்டுக்கொண்டிருந்தான். அதாவது பூசணிக்காவை இந்த செடியில ஆண்டவர் படைத்திருக்கிறாரு, புளிய மரம் இவ்வளவு பெருசா இருக்கு, புளியங்காயை இவ்வளவு பெரிய மரத்துல போய் புளியங்காய் சின்ன புளியங்காவை படைத்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு மனிதன் புலம்பிக் கொண்டே இருந்தானாம். திடீரென்று அதே மனிதன் ரோட்டு வழியாக கடந்து போகும் பொழுது புளிய மரத்திலிருந்து ஒரு சின்ன புளியங்காய் தன்னுடைய தலையில விழுந்ததாம். அப்பொழுது அவன் மேலே பார்க்கும் பொழுது சின்ன புளியங்காய் தலையிலே வந்து விழுந்ததை பார்த்தான். அப்பொழுதுதான் அவன் யோசித்தான், கடவுள் எதையும் சரியாக தான் படைத்திருக்கிறார். ஒருவேளை பூசணிக்காவை மேலே படைத்திருப்பார் என்று சொன்னால் அது மேலே மேலே தலையிலே விழுந்து தலை மண்டை உடைந்து விடுமே, என் வாழ்க்கை வீணாக போய்விடுமே. கடவுள் எதையும் சரியாக தான் படைத்திருக்கிறார். ஒருவேளை அன்பு பிரியமானவனே, எனக்கு இது இல்லையே அது இல்லையே என்று சொல்லி உன் வாழ்க்கையிலே சமாதானம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்க இருக்க வேண்டாம். இந்த நாளிலே இருக்கிறதை வைத்துக் கொண்டு உனக்கு பரிபூர்ண சமாதானத்தை கர்த்தர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். அந்த சீசர்களுடைய வாழ்க்கை பயம் நீங்கி சமாதானமாய் வாழ்ந்தது போல இந்த நாளிலே உன்னுடைய வாழ்க்கையிலும் சமாதானமாய் வாழ ஆண்டவர் அழைக்கிறார். சமீபமாய் இருந்தவர்களையும் peace peace those who here and far என்று சொல்லி ஆங்கிலத்திலே பார்க்கிறோம். சமீபமாய் வாழ்ந்தவர்களுக்கும் தூரமாய் இருந்தவர்களுக்கும் சமாதானத்தை கொடுக்க ஆண்டவர் வல்லவராய் இருக்கும் பொழுது என்றைக்குமே இயேசுதான் என்னுடைய வாழ்க்கையில நம்பி இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில சமாதானத்தை கொடுக்க வல்லவராய் இருக்க உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் ஜெபிக்கிறோம், தோத்திருக்கிறோம். இந்த நாளிலே இந்த ஆகஸ்ட் மாதத்துல இந்த காணொலி வழியாய் ஆண்டவரே உங்களுடைய வசனத்தை கேட்ட இந்த வாக்குத்தத்தத்தை சிந்தித்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், வழி நடத்தும், அவர்களை புதுப்பித்துக் கொள்ளும், அவர்களை குணமாக்கும், அவர்களுக்கு ஆறுதலை அளியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தாவின் சமாதானம் ஆசீர்வாதம் உங்களோடு இருந்து காப்பாராக. ஆமென்.